ஒரு குடும்பம் நல்ல நிலையில் செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் அனைவரும் மனதிலும் தோன்றுவது அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறார்கள் என்ற எண்ணம்தான். இந்த எண்ணமே அந்த குடும்பத்தை தாக்கி ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். அதற்காக எல்லோருடைய எண்ணமும் இப்படி செய்துவிடும் என்று சொல்வதற்கு இல்லை. ஒரு சிலர் இதை சொல்லும் போது அவர்கள் மனதில் இவர்கள் மட்டும் எப்படி நல்லா வாழ்கிறார்களே, நமக்கு இது இல்லையே என்று ஆதங்கமும் பொறாமையும் இருக்கும். இது போன்ற பார்வைகள் தான் நமக்கு துன்பத்தையும் ஏற்படுத்தும். சிலர் இந்த பார்வையுடன் அப்படியே கடந்து விடுவார்கள். இன்னும் சிலரோ அந்த சந்தோஷத்தை கெடுக்க வேறு தீய வழிகளையும் கையாள்வார்கள். அந்த கெட்ட கண் திருஷ்டியை தீய எண்ணங்களையும் அழிக்க ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் ஒரு சிறந்த ஒரு பரிகாரத்தை இப்பொழுது நாம் கேட்கப் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்த்த உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோ எப்போதும் போல ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண் திருஷ்டி கெட்ட சக்திகளை அழிக்க நாமே பார்த்திருப்போம். ஒருவர் கடன் வாங்கி கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டியிருப்பார். அந்த வீட்டில் அனைவரும் அனைத்தும் சந்தோஷமாக கொண்டாடி இருப்பார். ஆனால் அந்த வீட்டில் அவர்கள் ஒரு நாளும் நிம்மதியாக இல்லாமல் துன்பப்படுபவர்கள். ஏன் ஒரு சிலர் அந்த வீட்டில் இருக்கவே முடியாத சூழ்நிலையும் இருக்கும். இவையெல்லாம் கூட இது போன்ற ஒரு காரணம்தான் என்று சொல்லப்படுகிறது. செய்வினை தீய செயல்கள் கூட மெதுவாகத்தான் வேலை செய்யும். ஆனால் இந்த பொல்லாத கண் திருஷ்டி உடனே வேலை செய்யும். ஒருவரை வேரோட ஒழிக்க வேண்டும் எனில் அதை விட சிறந்த ஆயுதம் வேறு எதுவும் இல்லை என்பதும் நம் முன்னோர்கள் வாக்கு. அப்படியான சில கண் திருஷ்டியை அழிக்க ஒரே ஒரு படிகாரக்கல் இருந்தால் போதும். இந்த பரிகாரத்தை வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இந்த 3 தினங்களில் மட்டும்தான் செய்ய வேண்டும். மற்ற நாட்களை இதற்கு பயன்படுத்த வேண்டாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டின் வரவேற்பு அறையில் நின்று கொண்டு செய்யுங்கள். படிகாரத்தை கையில் வைத்து உங்களின் இடது புறம் இருந்து வலது புறமாக 9 சுற்றும், வலது புறம் இருந்து இடது புறமாக 9 சுற்றும் சுற்றுங்கள். வீட்டில் பெரியவர்கள் இருந்தாலும் செய்யலாம், அல்லது அவரவர் தங்களுக்காகவே செய்து கொள்ளலாம். அதன் பிறகு வீட்டிற்கு வெளியே இந்த படிகாரத்தை கொண்டு சென்று விடுங்கள். பக்கத்தில் ஒரு பக்கெட்டில் தண்ணீரில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது ஒரு சிறிய கொட்டாங்குச்சிக்குள் நெருப்பு மூட்டி அதில் இந்த படிகாரத்தை காட்டுங்கள். படிகாரத்தை நெருப்பில் காட்டும் போது கையில் இடுக்கி போன்ற ஏதாவது ஒன்று வைத்துக் கொண்டு பிடுங்கள். இல்லை என்றால் கையில் சூடுபட்டுவிடும். நெருப்பில் காட்டிய இந்த படிகாரம் பொரிய ஆரம்பிக்கும். அப்படி பொரிந்தவுடன் பக்கத்தில் இருக்கும் தண்ணீரில் இதை போட்டுவிடுங்கள். இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இதை கொண்டு முக்கோடு சந்து சொல்லக்கூடியவர்கள், அதாவது முச்சந்து என்று சொல்லக்கூடிய இடத்தில் அங்கு ஊற்றிவிடுங்கள். இல்லை என்றால் கால்படாத இடத்திலும் ஊற்றிவிடுங்கள். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரும் பொழுது கண் திருஷ்டியை தீய எண்ணங்கள், ஏன் நீங்கள் முன்னேறவே கூடாது என்று நினைத்து ஏதேனும் செய்திருந்தாலும் அவையும் இதன் மூலம் செயலிழக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
கொடிய கண் திருஷ்டி வேரோடு அழித்து கட்ட இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள், பலன் நிச்சயம். படிகாரம் என்பது இயல்பாகவே திருஷ்டி எடுக்கக்கூடிய சக்தி கொண்டது. ஊர்களில் எல்லாம் பல இடங்களில் படிகாரத்தை பயன்படுத்துவார்கள். நீரை தூய்மைப்படுத்த, மருத்துவத்திற்காக எல்லாம் பயன்படுத்துவார்கள். அறிவியல் பூர்வமாக பார்த்தால் கால்சியம் அதிகமாக இருக்கிறது. எனவே அந்த தாது உப்பு, எலுமிச்சையின் சிட்ரிக் அமிலம், பச்சை மிளகாயின் காரம் போன்றவற்றிற்கு துர்தேவதைகளை தடுக்கும் சக்தி கொண்டது. துர்தேவதைகள் என்றால் என்ன என்று அடுத்த கேள்வி அல்லவா? துர்தேவதைகள் பல வகைப்படும். துர்மரணம் அடைபவர்கள் பெரும்பாலும் இறைவனிடம் ஐக்கியமாவதில்லை. அவர்கள் எதிர்பாராத வகையில் எதிர்பாராத வயதில் மரணம் சம்பவிக்கும். அவர்களது நிறைவேறாத ஆசைகளால் அவர்கள் ஸ்தூல தேகம் உலவிக் கொண்டிருக்கும். அவ்வப்போது இந்த ஆவிகளை வருவதைத்தான் துர்தேவதைகள் என்று சொல்லப்படுகிறது. சாதாரணமாக அக்கம் பக்கம் வீட்டில் இருப்பவர்களிடம் சிலர் துர் எண்ணங்களுடன் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். அது அவர்களது லக்னாபதி நல்ல கிரகத்துடன் இருப்பால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் நல்லபடியாக அமைகிறார்கள். லக்னாபதியோ ஆறுக்குரியவராக இருந்துவிட்டால் அவர்கள் வீட்டில் சாப்பிட்டு போனவர்கள் கூட எதிரியாகி விடுவார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பார்வையை இருந்து தப்பிக்கவும் இந்த படிகாரம் உதவுகிறது. அதாவது படிகாரம், எலுமிச்சை, மிளகாய் இவற்றின் கலப்புதான் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதை போன்றவற்றை நீங்கள் ஒரு கருப்பு கயிறில் கட்டி உங்கள் நிலைவாசலில் நீங்கள் தொங்கவிடும் பொழுது உங்கள் மீது படும் கண் திருஷ்டியையும் வருகின்ற துர்தேவதைகளின் சக்தியும் உள்ளே வராமல் தடுக்கும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. அதே போல உங்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் கூட வாஸ்து தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் இந்த பரிகாரத்தை பயன்படுத்தலாம். வெறும் 50 கிராம் படிகாரத்தை வீடு, அலுவலகத்தில் ஒவ்வொரு ரூமின் மூலையிலும் வைத்தால் கண் திருஷ்டி இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் அது சரியாகிவிடும் என்கிறார்கள் முன்னோர்கள். திருஷ்டி மட்டுமல்லாமல் வாஸ்து தோஷங்கள் ஏற்படும் பிரச்சனைகளும் இந்த படிகாரம் நீக்கிவிடும். இதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி நிலவுவதுடன் பணமும் சேர துவங்குவாம். சில நாட்களில் படிகாரத்தின் நிறம் மாறத் தொடங்கிவிடும் போது புதிய படிகாரம் மாற்றி வைத்துவிட வேண்டும். அதே போல இன்னொரு வகையிலும் பரிகாரம் செய்யலாம். இதற்கு ஒரு வெள்ளை பேப்பரில் உங்களுடைய கடன் பிரச்சனை அல்லது வருமான குறைவு அல்லது வேறெந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சுருக்கமாக எழுதுங்கள். அந்த பேப்பருக்கு நடுவே ஒரு பச்சை கற்பூரத்தையும் ஒரு சிறிய துண்டு படிகாரத்தையும் வைத்து அந்த பேப்பரை மடித்து கொள்ள வேண்டும். இந்த பேப்பரை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அப்படியே பூஜை அறையில் ஒரு அலமாரியில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களது குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டால் போதும். இந்த பேப்பரில் எழுதிய விஷயம் 48 நாட்களுக்குள் நடக்க நிறைய வாய்ப்புள்ளதாக நம்பிக்கைகள் உள்ளது. அந்த வகையில் படிகாரத்தின் பயன்பாடு பண ஆதாயத்தையும் உண்டு பண்ணக்கூடியது. வீட்டை துடைக்கும் போது படிகாரம் பயன்படுத்தலாம். குளிக்கும் நீரிலும் படிகாரத்தை பயன்படுத்தலாம். அவ்வளவு ஏன், அதே போல தூங்கும் முன் கருப்பு துணியில் படிகாரத்தை கட்டி தலையனுக்கு அடியில் வைத்தால் தூங்கினாலும் கெட்ட கனவுகள் வராது என்கிறார்கள். வீட்டிற்குள் எதிர்மறை சக்திகள் நுழையாமல் தடுக்கும் சக்தி படிகார கற்களுக்கு உண்டு. அந்த வகையில் நோய் கிருமிகளையும் வீட்டிற்குள் வரவிடாமலும் இந்த படிகாரம் தடுக்கிறது. அதனால்தான் வாசற்படியில் இதை கட்டி வைத்தால் திருஷ்டி தோஷம் எதுவும் உண்டாகாது என்று பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
இந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குறிப்புகளும் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கும் குறிப்புகள் மட்டுமல்லாமல் முன்னோர்களால் சொல்லப்பட்ட இந்த பதிவை நீங்க முழுமையா கேட்டிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.